ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கனை வச்சு என்னோட ஸ்டைலில் சோம்பேறி சிக்கன் பண்ண போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? குக்கரில் 1 கிலோ சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 4 டேபிள் ஸ்பூன் தயிர், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. 5 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இது வேகிறதுக்கு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. மிதமான ஃப்ளேமில் 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி அரைக்கவோ தாளிக்கவோ எதுவுமே தேவையில்லைங்க. இந்த சோம்பேறி சிக்கன் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ், chapati, parotta எல்லாத்தையுமே நம்ம வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், சுட சுட தயாராகிட்டு கடைசியில் இதில் கொத்தமல்லி புதினா போட்டு இறக்கி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க, கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.